செல்வ பெருந்தகையை வந்து மாநில தலைவராக Congress நியமிக்குது. உடனே அந்த நியூஸை வந்து எப்படி விசிகாவுக்கு எதிராக திருப்பலாம் அப்படின்னு இங்கே இருக்கிற வலதுசாரி புரோக்கர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு பரப்புரை, ஒரு கண்ணோட்டம், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க உடனே. அதாவது செல்வ பெருந்தகை வந்து ஒரு பட்டியலினத்தோர், அதனால் பட்டியலினத்தோர் ஓட்டு வங்கி எல்லாம் அங்கே போயிடும், அதாவது விசிகாவோட ஓட்டு வங்கி எல்லாம் அங்கே போயிடும், விசிகா டம்மி ஆகிடும் அப்படிங்கிறத ஒரு கண்ணோட்டத்தை, ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. உண்மை அது கிடையாதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னு வச்சிங்களா, இப்போ Congress வளர்ச்சி அடைஞ்சால் அவங்களுக்கு பிடிக்குமா? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா? அதாவது வலதுசாரி புரோக்கர்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா? வலதுசாரியில் உள்ள யாருக்குமே அது சந்தோஷமாக கொடுக்காது. கண்டிப்பாக அது அவங்களுக்கு வருத்தம் தான். அப்படி நடக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து விசிகா வந்து வேறு எந்த கூட்டணி போல பார்த்துங்க, அதாவது திமுக கூட்டணி விட்டு வெளில வரல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு குமைச்சல் இருக்குல்ல. இப்போ Admk பக்கமோ இல்லை Bjp பக்கம் கண்டிப்பாக போகாது, இருந்தாலும் Admk பக்கம் வரணும். பத்திரிகையாளர் மணி இருக்கார், சாரி புரோக்கர் மணி இருக்கார்ல, அவரும் இந்த புரோக்கர் சங்கரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலை பண்ணுறாங்க. இதை இன்னொன்று வேறு, அவங்க புரோக்கர் சங்கர் இருக்காப்புல, அவங்க மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா தலைவரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, வாழ்த்து தெரிவித்து போஸ்ட் போட்டிருக்காங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, திரும்ப வாழ்த்து தெரிவிச்சாரா அப்படின்னு பேசுகிறாங்க. இவனுங்களுக்கு உண்மை தெரியல. ஆக்சுவலி அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, அவர் எம்எல்ஏ இருக்கப்போ தான் அந்த கட்சியை விட்டு போயிருக்காரு. கட்சியை விட்டு போனோன்னே எம்எல்ஏ பதவியை விடணும் அப்படிங்கிற நோக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அப்போ Thirumavalavan செஞ்சிருக்காரு, ஏன் எம்எல்ஏ பதவி விட போகிறீங்க, நம்ம கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், நீங்கள் வேறு கட்சி போனாலும் அந்த எம்எல்ஏவை இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு Thirumavalavan. அப்படின்னா அவரோட கொள்கை இவர் உள்வாங்கியிருக்காரு, இவரோட கொள்கை அவர் உள்வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கப்ப செல்வ பெருந்தகை அந்த கட்சிக்கு தலைவரானால் அதுக்கு வாழ்த்து சொல்லாமல் எப்படி இருப்பார்? நம்மளோட கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கிட்ட ஒருத்தர் இன்னொரு கட்சியில் போய் தலைவராக இருக்காப்புல, அதை இப்போ வரவேற்தானே ஆவாப்புல. அப்படின்னா வாழ்த்து சொல்லி தானே ஆவார். கண்டிப்பாக வாழ்த்து சொல்லியிருக்காரு. இவனுங்க கண்ணுங்களுக்கு தெரியல, இவனுங்க தான் கண்ணை கட்டிக்கிட்டு சுற்றுவானுங்கல்ல, இவனுங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி காமிச்சுப்பானு பார்த்துங்க. ஏன்னா இவனுங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும். இப்போ இந்த நியூஸை பார்த்தவனுக்கு ஒரு 10 பேருக்காவது தோணும்ல, ஓ அந்த ஓட்டில் அங்கே போயிடும் போல, ஒரு மைண்ட் செட் வருது இல்லை, அதை உருவாக்கணும். அதுக்கான முயற்சி தான். அதுக்காக புரோக்கர்கள் என்ன வேலை பண்ணுவாங்களோ அந்த புரோக்கர் வேலையை பண்ணுறாங்க தெளிவாக அவங்க.